யாழில் அதிநவீன கரணி வகுப்பறைகள் மற்றும் தேர்ச்சி பெற்ற விரிவுரையாளர்கள் அடங்கிய ஸ்லிட் நொதான் யூனியில் உங்கள் எதிர்காலத்தை ஆரம்பித்திடுங்கள்.
வணக்கம். இது ibc தமிழின் செய்தி நேரம். முதலில் தலைப்புச் செய்திகள்.
tamilar தரப்பில் பொது வேட்பாளரை பகிரங்கப்படுத்த தொடர்ந்தும் சவால். உறுதி முடிவை எடுக்க இன்று யாழ்ப்பாணத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. தேர்தலை குழப்பும் குற்றத்தை செய்யக்கூடாதென ஸ்ரீலங்காவுக்கு எச்சரிக்கை. இருபத்தி இரண்டாம் திருத்தம் நாடாளுமன்றத்துக்கு செல்ல உள்ள நிலையில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கடுமை. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்ய உத்தரவு. தோட்ட தொழிலாளருக்கு ஆதரவு தெரிவிக்க நுழைந்தமை அத்துமீறலாம். தமிழகத்தில் கள்ளு விற்பனையை அனுமதிக்க மறுக்கும் அரசுக்கு உயர் நீதிமன்றம் வினா. மதுபான விநியோக அரசியல் புள்ளிகளே கள் விற்பனையை தடுப்பதாக விமர்சனம். அமெரிக்க அரசு தலைவர் போட்டிக்களத்தில் பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸ். தமிழகத்தில் தாய்வழி பூர்வீக கிராமத்திலும் வெளிப்பட்ட மகிழ்ச்சி. பாரிஸ் ஒலிம்பிக் கிராமத்துக்கு இன்று நேரடியாக சென்ற பிரெஞ்சு அரசு தலைவர். நான்கு நாட்களில் ஆரம்பிக்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முழுமையாக தயார் என பிரகடனம்.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்காவின் அரச தலைவர் தேர்தல் களத்தை மையப்படுத்திய முக்கிய அறிவிப்புகளை ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு இந்த வாரம் அறிவிக்கலாம் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் tamilar தரப்பில் இருந்து இந்த தேர்தலை மையப்படுத்திய பொது வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது குறித்து tamil குடிசார் சமூகமும் tamil தேசிய அரசியல் கட்சிகளும் இன்று ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொண்டுள்ளன. பொது வேட்பாளரை களமிறக்குவது குறித்த விடயத்தில் இவ்வாறான ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருந்தாலும் அவ்வாறான ஒரு வேட்பாளரை தெரிவு செய்யும் விடயம் தொடர்ந்தும் பொதுச்சபை கட்டமைப்புக்கும் tamil தேசிய கட்சிகளுக்கும் சவாலாக இருப்பதாகவே கருதப்படுகின்றது.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆயத்தங்கள் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் tamil மக்களின் பிரச்சினைகளை வெளியுலகிற்கு எடுத்துரைக்கும் வகையில் tamil மக்கள் சார்பாக பொது வேட்பாளர் நிறுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகள் வலுப்பெற்றிருந்தது. இதனையடுத்து tamil தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் குடிசார் சமூக அமைப்புகளுக்கும் இடையில் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக பல சுற்று பேச்சுவார்த்தைகள் இடம்பெற்றிருந்தது. இந்த நிலையில் tamil தேசிய கட்சிகளுக்கும் tamil மக்கள் பொதுச் சபைக்கும் இடையில் புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் கட்சிகளும் குடிசார் சமூகத்தினரும் இணைந்து tamil தேசிய பொது கட்டமைப்பாக தொடர்ந்தும் இயங்குவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளது. tamil தேசிய பொது கட்டமைப்பு எனும் பெயரில் tamil தேசிய அரசியல் கட்சிகளுக்கும் tamil மக்கள் பொதுச் சபைக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை யாழ்ப்பாணம் தந்தை செல்வா நினைவரங்கில் இன்று கைச்சாத்திடப்பட்டுள்ளது. உடன்படிக்கையில் tamil தேசிய கட்சிகளின் தலைவர்களும் கொடிசார் சமூக அமைப்புகளையும் இணைத்து உருவாக்கப்பட்ட tamil மக்கள் பொதுச் சபையின் சார்பில் அதன் முக்கியஸ்தர்களும் கையொப்பம் வைத்திருந்தனர். இதில் ஏழு tamil கட்சிகளும் ஏழு குடிசார் சமூக பிரதிநிதிகளும் கைச்சாத்திட்டிருந்தனர். tamil மக்கள் கூட்டணி, தமிழீழ விடுதலை இயக்கம், தமிழீழ விடுதலை கழகம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஜனநாயக போராளிகள் கட்சி, tamil தேசிய கட்சி, tamil தேசிய பசுமை இயக்கம் ஆகிய ஏழு கட்சிகள் அங்கம் பெற்றுள்ளன. பொது வேட்பாளர் விடயத்திற்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சி உறுப்பினர்கள் சிலர் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடும் நிகழ்வை புறக்கணித்துள்ளனர். இதன்போது உரையாற்றிய அரசியல் விமர்சகர் ஏ ஜதீந்திரா tamil மக்கள் பொதுச்சபைக்கு காணப்படும் முக்கிய வேலை திட்டமாக பொது வேட்பாளர் தெரிவு காணப்படுவதாக கூறியுள்ளார்.
இந்த tamil தேசிய பொது கட்டமைப்புக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு இலக்கு tamil பொது வேட்பாளரை நிறுத்தி அவரை நோக்கி தொண்ணூறு வீதத்துக்கு மேற்பட்ட tamil மக்களுடைய வாக்குகளை குவிப்பதாகும். அது ஒன்றே நமது இலக்கு. அந்த இலக்குக்கு நாம் எப்படி எவ்வாறு இனி வரப்போகிற நாட்களில் வேலை செய்ய போகின்றோம் என்பதுதான் எங்களுக்கு முன்னால் இருக்கின்ற மிக பிரதான சவாலாகும். இந்த சவாலை நிச்சயம் வெற்றி கொள்ள முடியும். ஏனென்றால் இத்தனை கட்சிகள், இன்னும் வர இருக்கின்ற கட்சிகள், இதோடு இணைந்து வரக்கூடிய தனிநபர்கள், ஏராளமானவர்கள், ஏராளமான அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து அதை செய்ய முடியாவிட்டால் நாங்கள் அரசியல் பற்றி பேசுவதிலேயே அர்த்தம் கிடையாது. பேசாமல் அவர் அவருடைய வேலையை பார்ப்பதே சிறந்ததாக இருக்கும். ஆகவே அதை எங்களால் நிச்சயம் முடியும். அந்த முடியும் என்ற நம்பிக்கையோடு தான் இந்த விடயத்தில் நாங்கள் காலடி எடுத்து வைத்திருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு தெரிய வேண்டிய ஒரே ஒரு விடயம் இந்த tamil பொது வேட்பாளரை நிறுத்துவதும், அதை நோக்கி tamil மக்களுடைய வாக்குகளை குவிப்பதும், அதற்கு என்ன மாதிரியான உக்திகளை நாங்கள் பிரயோகிக்கப் போகின்றோம் இனிவர நாட்களில் என்பதுதான் முக்கியம்.
அத்துடன் tamil மக்கள் பொதுச்சபையில் இணைந்து கொள்ள வேறு கட்சிகள் தயாராக உள்ளதாகவும் tamil கட்சிகளின் ஒற்றுமையை இதன் மூலம் சர்வதேசத்திற்கு எடுத்துக்காட்டியதாகவும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்துள்ளனர்.
tamil பொது நிலைப்பாடு என்பது tamil ஐக்கியம்தான். நாங்கள் tamil மக்களை ஒன்று திரட்டுவோம். tamil மக்களை ஒன்று திரட்டுவதுதான் tamil பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு. tamil மக்களை ஒன்று திரட்டுவதன் மூலம் tamil மக்களை ஒரு பெரிய அரசியல் ஆக்க சக்தியாக மாற்றலாம். அதை வைத்து அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யலாம். அந்த அடிப்படையில் tamil மக்களை ஒரு ஆக்க சக்தியாக மாற்றுவது, ஒன்றுபட்ட ஆக்க சக்தியாக மாற்றுவது, அந்த அடிப்படையில் இந்த பொது கட்டமைப்பானது எப்பொழுதும் திறந்தே இருக்கும். இது ஒரு மூடின கட்டமைப்பு அல்ல. இந்த கட்டமைப்புக்குள் இணையக்கூடிய எல்லா கட்சிகளையும் நாங்கள் வரவேற்கிறோம். இந்த கட்டமைப்புக்குள் முன்பு வேறு அரசியல் நிலைப்பாடோடு இருந்தவர்கள் பண்புரு மாற்றத்துக்கு உள்ளாகி இந்த கட்சி இந்த tamil தேசிய நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த கட்டமைப்பு திறக்கப்பட்டே இருக்கிறது. இந்த பொது கட்டமைப்பானது வரக்கூடிய எல்லா புதிய உள்நுழைவுகளுக்குமாக திறக்கப்பட்டிருக்கிறது. இது ஒரு மூடிய கட்டமைப்பு அல்ல. ஏனென்றால் எங்களுடைய இறுதி இலக்கு tamil மக்களை ஒன்றாக திரட்டுவது, tamil மக்களை ஆகப்பெரிய ஒரு திரட்சியாக மாற்றுவது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் tamil பொது வேட்பாளர் என்ற அந்த கோரிக்கையை முன்வைக்கின்றோம்.
இன்றைக்கு தலைவர்களை தேடிக்கொண்டிருக்கின்ற அந்த சூழலிலே இந்த கட்டம் கட்டமைப்பானது மக்களுக்கான ஆறுதலான ஒரு விடயமாக இன்றைக்கு அமைந்திருக்கிறது. ஆகவே நான் சொன்னது போல இந்த பிரிந்து இருக்கின்ற எல்லா அரசியல் தலைவர்களும் எல்லா நாட்டு தூதுவர்களும் சொல்லுகின்ற விடயம், உங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்படுமாக தீர்க்கப்பட வேண்டுமாக இருந்தால் ஒன்றாக வாருங்கள். இப்பொழுது இந்த செய்தி எல்லாருக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் ஒன்றாக அணிதிரண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த வசனத்தை இனி நீங்கள் பேசக்கூடாது. எங்களுடைய மக்களுடைய அபிலாசைகளை கட்டமைப்பின் ஊடாக நாங்கள் நிச்சயமாக நிலைநிறுத்துவோம். அவருடைய அந்த விடுதலையை நிச்சயமாக வென்று வென்று எடுக்கின்ற செயற்பாட்டிலே நாங்கள் முழுமையாக செயல்படுவோம் என்று எங்களுடைய மண்ணை மீட்பதற்காக, எனது இனத்தை காப்பாற்றுவதற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்த அத்தனை வீரர்களுக்கும் அத்தனை பொதுமக்கள் சார்பாக இந்த விடயத்திலே நாங்கள் ஒரு அவருடைய அந்த இலட்சியத்தை கொண்டு செல்கின்ற அமைப்பாக இது செயல்படும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலுக்கான தேதி தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இந்த தேதி எதிர்வரும் வெள்ளிக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னர் உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் எனவும் ஆணைக்குழு தரப்பு தகவல்கள் குறிப்பிடுகின்றன.
தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அதிகாரிகள் கூட்டம் நாளை மறுதினம் புதன்கிழமை அல்லது எதிர்வரும் இருபத்தைந்தாம் தேதி வியாழக்கிழமை நடைபெறவுள்ளது. இந்த சந்திப்பின் பின்னர் தேர்தல் திகதி உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்படும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை நடத்துவது தொடர்பில் இந்த சந்திப்பில் விரிவாக ஆராயப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை அறிவிக்கும் அதிகாரம் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு கிடைத்து இன்றுடன் இருபத்தி இரண்டாம் தேதியுடன் ஐந்து நாட்கள் நிறைவடைந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பான அறிவிப்பை உரிய நேரத்தில் வெளியிடுவேன் என தெரிவித்துள்ள ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, அரசியல் நிகழ்ச்சி நிரல்களுக்கு அமைய நாட்டின் எதிர்காலத்தை வடிவமைக்க இடமளிக்கப் போவதில்லை எனவும் சூளுரைத்துள்ளார். ஹம்பகாவில் நடைபெற்ற பொதுக்கூட்டம் ஒன்றில் பங்கேற்று உரையாற்றிய ரணில் விக்ரமசிங்க, நாட்டின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமையவே அரசியலை உருவாக்குவதற்கான பயணத்தில் இணையுமாறு சஜித் பிரேமதாச, அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கும் அழைப்பு விடுத்துள்ளார்.
මම දැනගත්තා මේක නෙකෙරුවා නම්.
சுத்திகரிப்பு நிலையம் திருகோணமலைக்கு கொண்டு செல்லப்பட்ட பின்னர் சபகஸ்கந்த அபிவிருத்தி செய்யப்படும். இதேபோல் கண்டி, யாழ்ப்பாணம், அனுராதபுரம், திருகோணமலை உள்ளிட்ட பகுதிகளையும் அபிவிருத்தி செய்ய வேண்டும். அதுவே எமது எதிர்காலமாக இருக்க வேண்டும். இந்த நாட்டின் எதிர்காலத்தை அரசியல்வாதிகளின் நிகழ்ச்சி நிரலுக்கு அமைவாக கட்டமைக்க நான் இடமளியேன். நாட்டின் தேவைக்கேற்ப அரசியல்வாதிகள் இசைந்து செல்ல வேண்டும். இல்லாவிட்டால் நாட்டின் எதிர்காலம் கேள்விக்குறியாகிவிடும். சிங்களவர்கள் என்று கூறிக்கொண்டு யாசகம் செய்வதில் பயனில்லை. பெருமிதமுள்ள மனிதர்கள் என்றால் முன்னேறி செல்ல வேண்டும். அதற்கான மாற்றத்தை செய்வோம். போலியான வாக்குறுதிகளை வழங்குவதில் பயனில்லை. அதனால் சஜித் அனுரவை எம்மோடு இணைந்து முன்னோக்கி செல்ல வருமாறு அழைக்கிறேன். ஐக்கிய தேசிய கட்சியினரும் ஒன்றுபட்டு ஒற்றுமையாக செயற்பட முன்வாருங்கள்.
பண்டாரநாயக்கவும் டி எஸ் சேனநாயக்கவும் சுதந்திரத்திற்காக ஒற்றுமையாக செயற்பட்டார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் கலவரத்தின் காலத்தில் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்காவிற்கு ஜே ஆர் ஜெயவர்தன உதவி வழங்கினார். அதன் பின்னர் பிரேமதாசவின் காலத்திலும் சந்திரிகா பண்டாரநாயக்கவும் எமக்கு உதவி வழங்க முன்வந்தார். பாராளுமன்றில் மோதினாலும் நாட்டை பாதுகாக்க அர்ப்பணித்திருக்கிறோம். சர்வஜன வாக்கெடுப்பின் பின்னர் ஜனநாயகத்தை பாதுகாத்திருக்கிறோம். ஆசியாவில் எந்த நாட்டுக்கும் அந்த பெருமையும் இல்லை. நாம் இதே பாதையில் முன்னோக்கி செல்ல வேண்டும். மீண்டும் வரிசை யுகத்துக்கு செல்ல முடியாது. நல்லதொரு எதிர்காலத்தை உருவாக்கிக் கொள்வோம். எனக்கு விடுக்கப்படும் அழைப்பிற்குரிய பதில் வழங்க வேண்டும். அதனை நேரம் வரும்போது நான் கூறுவேன்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஜனாதிபதி வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்ற முன்மொழிவை கம்பகா மாவட்ட மக்கள் சார்பில் அமைச்சர் பிரசன்ன ரணதுங்க இந்த பொதுக்கூட்டத்தில் முன்வைத்தார்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் ஒரு முடிவை எடுக்க வேண்டும். இன்று நாம் தொங்கு பாலத்தில் செல்கிறோம். வாய்ச்சொல் வீரனான அனுரகுமார தொங்கு பாலத்தை கடக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். தொங்கு பாலம் ஆபத்தானது. அனுபவம் இல்லாதவர்கள் தொங்கு பாலத்தில் செல்ல முடியாது. ரணில் விக்ரமசிங்க அவர்களால் மாத்திரமே இந்த நாட்டு மக்களை தொங்கு பாலத்தை கடக்க செய்ய முடியும். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கு அடுத்த வாரத்திற்குள் தீர்மானம் எடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். இப்போது எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க போட்டியிட வேண்டும் என்று நான் முன்மொழிவு செய்கிறேன். இங்கு வந்துள்ளவர்கள் அதை உறுதிப்படுத்தியுள்ளனர். ஜனாதிபதியே இனி உங்களால் தப்பிக்க முடியாது. ஜனாதிபதியே இந்த ஜனாதிபதி தேர்தலில் நீங்கள் போட்டியிட்டுத்தான் ஆக வேண்டும்.
இலங்கையின் வளங்களை விற்பனை செய்யாது நாட்டின் கடன்களை மீள செலுத்தக்கூடிய ஒரு நபரை ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஜனாதிபதி வேட்பாளராக முன்னிறுத்தும் என அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் பின்னணியில் நாமல் ராஜபக்ஷ இதனை தெரிவித்தார்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பில் பல்வேறு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வரும் நிலையில் கட்சிக்குள் தற்போது பிளவுகள் ஏற்பட்டுள்ளதாக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்குவது தொடர்பிலோ அல்லது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவை களமிறக்குவது தொடர்பிலோ இதுவரை எந்தவொரு தீர்மானமும் மேற்கொள்ளப்படவில்லை என பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தமது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளர் தொடர்பான இறுதி தீர்மானம் உரிய நேரத்தில் மேற்கொள்ளப்படும் என அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவால் தெரிவு செய்யப்படும் நபர் நாட்டின் கடன்களை உரிய முறையில் மீள செலுத்தக்கூடிய தகமைகளை கொண்டிருப்பார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தமது கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்குவது தொடர்பில் விருப்பம் தெரிவித்துள்ளவர்களுடன் தற்போது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பேச்சுக்களை முன்னெடுத்து வருவதாக நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்காவின் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில் புதிய சுற்று பேச்சு ஆரம்பமாகியுள்ளது. இந்த பேச்சுக்களின் முடிவுகளின் பிரகாரம் அடுத்த இரண்டு வாரங்களுக்குள் அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் அறிவிக்கப்படுவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரணில் விக்ரமசிங்கவிற்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினருக்கும் இடையில் பேச்சுக்களில் பொருளாதாரம் மற்றும் பொதுஜன பெரமுனவின் கொள்கை தொடர்பிலான பல விடயங்கள் தொடர்பில் இணக்கப்பாடு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. கடனை மீளச் செலுத்தி நாட்டை கட்டியெழுப்பக்கூடிய ஒரு தலைவரை தேர்தலில் நிறுத்துவது குறித்து கட்சி கவனம் செலுத்துவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்திருந்த நிலையில் இந்த பேச்சுக்கள் முன்னெடுக்கப்படுகின்றன. முன்னதாக எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளராக தம்மிக்க பெரேராவும் அடுத்து வரும் பொதுத் தேர்தலில் பிரதமர் வேட்பாளராக நாமல் ராஜபக்சவும் நிறுத்தப்படுவார்கள் என ராஜபக்சவினரின் உறவினர்களான உதயவீரதுங்க கூறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஜப்பானுக்கு பயணம் மேற்கொண்டுள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சருக்கும் இடையில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பில் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பிலும் விரிவாக பேசப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
இலங்கையில் அடுத்து வரும் தேர்தல்களில் அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் பிரதிநிதித்துவம் காத்திரமானதாக இருக்கும் என்ற கணிப்புகள் வெளிப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் பல்வேறு நாடுகளின் ராஜதந்திரிகள் மற்றும் உயர்மட்ட அதிகாரிகள் அனுரகுமார திசாநாயக்க மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் முக்கிய பிரமுகர்களுடன் சந்திப்புகளை மேற்கொள்வதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. இந்த நிலையில் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் சுகே ஜோசி புமைக்கும் அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று பிற்பகல் ஜப்பான் வெளிவிவகார அமைச்சின் அலுவலகத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கையில் நிலவுகின்ற பொருளாதார மற்றும் அரசியல் நிலைமைகள் குறித்தும் இரு நாடுகளுக்கும் இடையில் நீண்டகாலமாக நீடிக்கும் நட்புறவு தொடர்பாகவும் இந்த சந்திப்பில் கவனம் செலுத்தப்பட்டது. அத்துடன் ராஜதந்திர மற்றும் பொருளாதார உறவுகளின் அடுத்த கட்ட நகர்வுகள் தொடர்பாகவும் இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் களமிறங்கியுள்ள அனுரகுமார திசாநாயக்கவிற்கு ஜப்பான் வெளிவிவகார அமைச்சு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த சந்திப்பில் தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு ஆசிய விவகாரங்கள் திணைக்களத்தின் தென்மேற்கு ஆசிய பிரிவின் பணிப்பாளர் சொட்சுமி டரோ, அந்த பிரிவின் பிரதி பணிப்பாளர் இவாசை கிஷிரோ உட்பட அதிகாரிகளும் தேசிய மக்கள் சக்தியின் ஜப்பான் குழுவின் உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ஸ்ரீலங்கா ஜனாதிபதியினால் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்த சட்டம் மூலம் இந்த வாரமே நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இந்த திருத்த சட்டம் மூலம் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் தேதி முதல் வாசிப்பிற்காக நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க சந்தர்ப்பம் உள்ளதாக நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் சமிந்த குலரத்ன தெரிவித்தார்.
கடந்த பதினெட்டாம் தேதி வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் ஏழு நாட்களுக்குள் நாடாளுமன்றில் முதல் வாசிப்புக்காக சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கான நெருங்கிய நாள் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதியாகும் என நாடாளுமன்ற பிரதி செயலாளர் திரு சமிந்த குலரத்ன தெரிவித்துள்ளார். அந்த வகையில் எதிர்வரும் இருபத்தாறாம் தேதி சட்டமூலத்தை முன்வைப்பதா இல்லையா என்பது சபாநாயகர் முடிவு செய்வார் என நாடாளுமன்ற பிரதி செயலாளர் நாயகம் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த சட்டமூலத்தை மையப்படுத்தி ஜனாதிபதி தேர்தலை பிற்போடும் சூழ்ச்சிகளை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மேற்கொள்வதாக பல்வேறு தரப்பினரும் விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றனர். இந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் அந்த சட்டமூலத்தை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க ஸ்ரீலங்கா அரசாங்கம் தயாராகி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையின் தற்போதைய நிலையை சீர்குலைக்கும் நோக்கத்துடன் அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாம் திருத்தம் கொண்டுவரப்பட்டுள்ளதாக பிவித்துருஹல உரிமைய கட்சியின் தலைவர் உதய கம்பன்பில தெரிவித்துள்ளார். இந்த திருத்தத்தை நாடாளுமன்றத்திலும் நீதிமன்றத்திலும் தோற்கடிப்பதாக இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே உதய கம்மன்பில இவ்வாறு தெரிவித்தார்.
By untimely
ஸ்ரீலங்காவின் பத்தொன்பதாம் அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாம் பகுதி மறதி காரணமாக திருத்தப்படாமல் விடப்படவில்லை. இது தொடர்பில் பொய்யான கருத்துக்கள் வெளியிடப்படுகின்றன. அதனை திருத்த நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு ஆதரவுடன் சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாவது பகுதியில் சர்வஜன வாக்கெடுப்புக்கமைய திருத்தப்பட வேண்டியவை குறித்து தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதன்படி தேசிய கொடி மற்றும் தேசிய கீதத்தில் மாற்றங்களை மேற்கொள்ள சர்வஜன வாக்கெடுப்பு தேவையில்லை. அத்துடன் எண்பத்தி மூன்றாவது பிரிவில் திருத்தங்களை மேற்கொள்ள சர்வஜன வாக்கெடுப்பு தேவை எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. எனினும் தற்போது சர்வஜன வாக்கெடுப்பின்றி குறித்த திருத்தத்தை நிறைவேற்ற ஸ்ரீலங்கா அரசாங்கம் சதி செய்கிறது. பத்தொன்பதாம் அரசியலமைப்பின் எண்பத்தி மூன்றாம் பிரிவிலேயே இலங்கையின் ஜனநாயகம் தங்கியுள்ளது. இவ்வாறான பிரிவில் மாற்றங்களை ஏற்படுத்துவது தொடர்பில் அரசியல்வாதிகளால் மாத்திரம் தீர்மானங்களை மேற்கொள்ள முடியாது. அரசியல்வாதிகளின் விருப்பத்துடன் மக்களின் விருப்பமும் வேண்டும். இதனால் எண்பத்தி மூன்றாம் பிரிவில் கை வைப்பது ஜனநாயகத்தின் மீது கை வைப்பதற்கு சமம். இதன் அடிப்படையில் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் இருபத்தி இரண்டாவது திருத்தத்தை நீதிமன்றில் சவாலுக்குட்படுத்த திட்டமிட்டிருக்கிறோம். அத்துடன் இந்த திருத்தத்தை நாடாளுமன்றில் தோல்வியடைய செய்யவும் நாம் நடவடிக்கை எடுப்போம். இதனை நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மையுடன் நிறைவேற்ற நூற்றி ஐம்பது வாக்குகள் வேண்டும். எனினும் அண்மை காலங்களில் எந்தவொரு சட்டத்தையும் நிறைவேற்றும் போது நூற்றி இருபதுக்கும் மேலாக வாக்குகள் கிடைக்கவில்லை. இதனால் மேலும் முப்பது வாக்குகளை குறித்த திருத்தத்திற்கு ஆதரவாக பெற்றுக்கொள்ள ஸ்ரீலங்கா அரசாங்கம் எதிர்க்கட்சியின் உதவியை நாட வேண்டும். இந்த நிலையில் அரசியலமைப்பின் இருபத்தி இரண்டாம் திருத்தம் நாடாளுமன்றில் நிறைவேற்றப்படுவதை நாட்டை நேசிக்கும் அனைவரும் எதிர்க்க வேண்டும். இது நம் அனைவரதும் பொறுப்பு.
இந்த நிலையில் இலங்கையில் சர்வஜன வாக்கெடுப்பிற்கு வழிவகுக்கும் எந்தவொரு திருத்த சட்டத்தையும் அறிமுகப்படுத்த வேண்டாம் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசாங்கத்திடம் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தல்களுக்கான மக்கள் செயற்பாட்டு இயக்கமான பெப்ரல் அமைப்பு கேட்டுக் கொண்டுள்ளது. பத்து பில்லியன் ரூபாய் செலவில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினால் அது நிதி குற்றமாகும் என்றும் பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராட்சி தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளது.
ஜனாதிபதி தேர்தலை பிற்போடுவதற்கு ஸ்ரீலங்கா ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மேற்கொள்ளும் சூழ்ச்சியாகவே இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்படுவதாக எதிர்க்கட்சிகளும் குடிசார் சமூக குழுக்களும் விமர்சித்து வருகின்றன. இருபத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை நிறைவேற்றுவதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் பத்து பில்லியன் ரூபாய் செலவில் சர்வஜன வாக்கெடுப்பை நடத்தினால் அது நிதி குற்றமாகும் என்றும் சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தலுக்கான மக்கள் செயற்பாடு இயக்கமான பெப்ரல் அமைப்பின் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண ஹெட்டியாராச்சி தெரிவித்தார். இதனால் சர்வஜன வாக்கெடுப்புக்கு வழிவகுக்கும் எந்தவொரு திருத்தச் சட்டத்தையும் அறிமுகப்படுத்த வேண்டாம் என அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பணமில்லை என கூறி ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் சர்வஜன வாக்கெடுப்புக்கு வழிவகுக்கும் திருத்தங்களை அரசாங்கம் முன்வைப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை தவிர்த்துள்ள அரசாங்கம் தனது சொந்த அதிகாரத்தின் பிழைப்புக்காக எவ்வாறு செயற்படுகின்றது என்பதை இது எடுத்துக் காட்டுவதாகவும் அவர் தெரிவித்தார்.
இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமானை கைது செய்யுமாறு நுவரெலியா பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். களனிவெளி பெருந்தோட்ட நிறுவனத்துக்குட்பட்ட தேயிலை தொழிற்சாலைக்குள் அத்துமீறி நுழைந்தமை தொடர்பாக ஜீவன் தொண்டமானுக்கு எதிராக தொடுக்கப்பட்டுள்ள வழக்கு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
களனி வெளி பெருந்தோட்ட நிறுவனத்திற்கு உட்பட்ட பீட்ரோ தேயிலை தொழிற்சாலைக்குள் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் பொதுச் செயலாளரும் அமைச்சருமான ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட சிலர் அத்துமீறி நுழைந்திருந்தனர். இதையடுத்து குறித்த நடவடிக்கைக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்யப்பட்டதுடன் இந்த வழக்கின் பிரதான சந்தேக நபராக ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட சிலர் பெயரிடப்பட்டனர். இந்த வழக்கு இன்று நுவரெலியா நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. எனினும் ஜீவன் தொண்டமான் உள்ளிட்ட தரப்பினர் நீதிமன்றில் முன்னிலையாகாததால் அவர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நுவரெலியா பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார்.
பங்களாதேஷில் மாணவர்கள் மீதான ஆர்ப்பாட்டத்தின் போது மேற்கொள்ளப்பட்ட வன்முறைகளுக்கு எதிராக கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு முன்பாக இன்று முன்னெடுக்கப்பட்ட ஆர்ப்பாட்டத்தின் போது பதற்ற நிலை ஏற்பட்டிருந்தது. உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் மதில்களில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டு வந்த பதாதைகளை ஒட்ட முயன்றதை தொடர்ந்து குறித்த பதற்ற நிலை ஏற்பட்டதாக எமது அலுவலக செய்தியாளர் தெரிவித்துள்ளார்.
பங்களாதேஷில் உயிர்த்தியாகம் செய்த ராணுவ வீரர்களின் குடும்பத்தினருக்கு அரசு வேலைகளில் முப்பது வீத இடஒதுக்கீடு வழங்க அந்த நாட்டு அரசாங்கம் மீண்டும் நடவடிக்கை எடுத்துள்ளதை எதிர்த்து மாணவர்கள் போராட்டம் வெடித்துள்ளது. இந்த போராட்டத்தில் இதுவரை நூற்று ஐம்பத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதுடன் இரண்டாயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் மாணவர்களுக்கு எதிரான பங்களாதேஷ் அரசாங்கத்தின் அடக்குமுறைகளை கண்டித்து கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்திற்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. கொடூரமான முறையில் பங்களாதேஷில் மாணவர்கள் கொல்லப்படுவதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். பங்களாதேஷ் பிரதமர் ஷேக் ஹசீனா அரசாங்கத்தின் அடக்குமுறைகளுக்கு எதிரான சர்வதேச சமூகம் ஒன்றிணைந்து குரல் கொடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் கோரியுள்ளனர். இலங்கையில் உள்ள குடிசார் சமூகத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தினர், ஆசிரியர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் ஜோசப் ஸ்டாலின், தொழிற்சங்கத்தினர் மற்றும் குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டுள்ளனர். இதனையடுத்து ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொண்டு வந்த பதாகைகளை கொழும்பில் உள்ள பங்களாதேஷ் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் மதில்களில் ஒட்ட முயன்றுள்ளனர். ஆர்ப்பாட்டக்காரர்களின் இந்த நடவடிக்கையை குறித்த பகுதியில் பாதுகாப்பிற்காக குவிக்கப்பட்டிருந்த காவல்துறையினர் தடுக்க முயன்றதை அடுத்து பதற்ற நிலை ஏற்பட்டுள்ளது.
போலந்திற்கு விஜயம் செய்துள்ள ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரிக்கும் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சருக்கும் இடையிலான கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. இலங்கையர்களுக்கு போலந்தில் வேலைவாய்ப்பை வழங்குவது தொடர்பாக இதில் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
போலந்திற்கு விஜயம் செய்துள்ள ஸ்ரீலங்கா வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி பல்வேறு தரப்பினரையும் சந்தித்து கலந்துரையாடி வருகின்றார். இதன் ஒரு அங்கமாக போலந்து வெளிவிவகார அமைச்சர் டடோஸ்காவ் ஹிகோர்ச்சியை சந்தித்து பல்வேறு விடயங்கள் தொடர்பில் கலந்துரையாடியுள்ளார். இரு நாட்டிற்குமான அரசியல் மற்றும் பொருளாதார உறவினை கட்டியெழுப்புவதோடு இலங்கையில் உள்ள பணியாளர்களுக்கு வேலைவாய்ப்பினை பெற்றுக் கொடுப்பது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இரண்டு நாடுகளுக்கும் இடையில் மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இலங்கையர்களுக்கு வேலைவாய்ப்பை வழங்குவது குறித்து அவதானம் செலுத்தப்பட்டுள்ளது.
அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது காவல் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் தனது மாமனாரை தாக்கி கொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபர் உட்பட ஐவர் தலைமறைவாகியுள்ள நிலையில் நேற்று இரவு கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை கல்முனை நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த சாய்ந்தமருது காவல்துறையினர் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளனர்.
அம்பாறை மாவட்டம் சாய்ந்தமருது காவல் பிரிவுக்குட்பட்டு போலிவேரியன் கிராமம் பிரிவு ஒன்பது பகுதியில் உள்ள வீடொன்றில் நேற்றைய தினம் அறுபத்தி இரண்டு வயதுடைய மீரா சாயி சின்னராசா என்பவர் அடித்துக் கொல்லப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. குறித்த நபரின் மகளை விவகாரத்து செய்ய உள்ளதாக மருமகன் தெரிவித்ததை அடுத்து வாய்த்திற்கு முற்றியதில் குறித்த தாக்குதல் இடம்பெற்றிருந்தது. தாக்குதலில் மாமனார் உயிரிழந்த நிலையில் நேற்றிரவு அவரது உடல் உறவினர்களிடம் கையளிக்கப்பட்டது. குறித்த சம்பவ இடத்திற்கு விரைந்த கல்முனை உதவி காவல்துறை அத்தியட்சகர் எம் எல் புத்திக விசாரணைகளை முன்னெடுத்திருந்ததுடன் கல்முனை நீதிமன்ற பதில் நீதவான் அப்துல் ரசீத் முகமது கலீல் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார். மாமனாரை தாக்கி படுகொலை செய்ததாக குற்றம் சாட்டப்பட்ட பிரதான சந்தேக நபரான முப்பத்தி இரண்டு வயதுடைய ரிஸ்வி முகமது அன்சார் தலைமறைவாகி இருந்த நிலையில் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியிலிருந்தும் ஏனைய நான்கு சந்தேக நபர்களும் சாய்ந்தமருது பகுதியிலிருந்தும் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்களை கல்முனை நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த சாய்ந்தமருது காவல்துறை பொறுப்பதிகாரி சொந்தின் தலைமையிலான காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். பிரதான சந்தேக நபர் போதைப் பொருளுக்கு அடிமையானவர் எனவும் கூறப்பட்டுள்ளது.
மேலும் சில உள்ளூர் செய்திகள் தொடர்கின்றன.
மட்டக்களப்பு காத்தான்குடி பூனோச்சி முனை வீடு ஒன்றுக்கு முன்பாக உள்ள வடிகானில் உள்ள பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் கைக்குண்டு ஒன்று நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு சென்று குறித்த கைக்குண்டை மீட்பதற்கு நீதிமன்ற அனுமதியை பெறுவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்ததுடன் விசேட அதிரடிப்படையினர் குண்டு செயலிழக்கும் பிரிவினரும் அழைக்கப்பட்டனர். இந்த கைக்குண்டு மீட்கப்பட்ட வீட்டுக்கு அருகிலுள்ள வீட்டின் மீது கடந்த பதினைந்தாம் திகதி திங்கட்கிழமை இரவு இனந்தெரியாதோரால் குண்டுவீச்சு தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. அம்பாறை நற்பூட்டிமனை சமூக சேவைகள் மற்றும் அபிவிருத்திக்கான ஒன்றிய சுகாதார பிரிவு ஏற்பாடு செய்த இலவச மருத்துவ முகாம் ஒன்று இன்று இடம்பெற்றுள்ளது. குறித்த மருத்துவ முகாமானது நற்பிட்டிமுனை சமூக சேவைகள் மற்றும் அபிவிருத்திக்கான ஒன்றியத்தின் தலைவர் எல் ஏ குத்தூஸ் தலைமையில் நற்பிட்டிமுனை அல் அக்ஸா மத்திய மகா வித்தியாலய கேட்போர் கூடத்தில் இடம்பெற்றுள்ளது. குறித்த இலவச மருத்துவ முகாமில் தொற்றா நோய்களான நீரிழிவு, புற்றுநோய், மாரடைப்பு, உயர்குருதி அமுக்கம் போன்ற நோய்களுக்கான பரிசோதனைகள் இடம்பெற்றுள்ளன. உலக குருதி கொடையாளர் தினத்தை சிறப்பிக்கும் வகையில் கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கான கௌரவிப்பு நிகழ்வு நேற்றைய தினம் கல்முனை அஸ்ரப் ஞாபகர் வைத்தியசாலையில் இடம்பெற்றது. கல்முனை அஸ்ரப் ஞாபகார்த்த வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் எல் எஃப் ரஹ்மானின் வழிகாட்டலின் கீழ் குறித்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
tamilar தரப்பில் பொது வேட்பாளரை பகிரங்கப்படுத்த தொடர்ந்தும் சவால். உறுதி முடிவை எடுக்க இன்று யாழ்ப்பாணத்தில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்து. தேர்தலை குழப்பும் குற்றத்தை செய்யக்கூடாதென ஸ்ரீலங்காவுக்கு எச்சரிக்கை. இருபத்தி இரண்டாம் திருத்தம் நாடாளுமன்றத்துக்கு செல்ல உள்ள நிலையில் தேர்தல் கண்காணிப்பு அமைப்பு கடுமை. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் அமைச்சர் ஜீவன் தொண்டமானை கைது செய்ய உத்தரவு. தோட்ட தொழிலாளருக்கு ஆதரவு தெரிவிக்க நுழைந்தமை அத்துமீறலாம். தமிழகத்தில் கள்ளு விற்பனையை அனுமதிக்க மறுக்கும் அரசுக்கு உயர் நீதிமன்றம் வினா. மதுபான விநியோக அரசியல் புள்ளிகளே கள் விற்பனையை தடுப்பதாக விமர்சனம். அமெரிக்க அரசு தலைவர் போட்டிக்களத்தில் பைடனுக்கு பதிலாக கமலா ஹாரிஸ். தமிழகத்தில் தாய்வழி பூர்வீக கிராமத்திலும் வெளிப்பட்ட மகிழ்ச்சி. பாரிஸ் ஒலிம்பிக் கிராமத்துக்கு இன்று நேரடியாக சென்ற பிரெஞ்சு அரசு தலைவர். நான்கு நாட்களில் ஆரம்பிக்கும் ஒலிம்பிக் போட்டிகளுக்கு முழுமையாக தயார் என பிரகடனம்.
இத்துடன் ibc தமிழின் செய்தி நேரம் நிறைவடைகிறது. உடனுக்குடன் நீங்கள் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil டாட் காம் என்கின்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.